குட்டீஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இந்த வீடியோவில் திருக்குறள் வான் சிறப்பு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய குறள் எண் பதினாலு படிக்கலாம் வாங்க. ஏரின் உழார் உழவர் புயலென்னும் வாரி வழங்குன்றி கால். குறளுடைய பொருளை பார்க்கலாம். ஏர், ஏர் யார் வச்சிருப்பா? உழவர்கள் தான் வச்சிருப்பாங்க. புயல், புயல் வரும்போது நமக்கு என்ன வரும்? மழை வரும். ஓகேவா? அப்போ மழை என்னும் வருவாய் நமக்கு வர கிடைக்கல அப்படின்னு சொன்னால் உணவு தானியங்களை உற்பத்தி செய்யக்கூடிய உழவர்கள் ஏர் கொண்டு உழ மாட்டார்கள் என்பது இந்த திருக்குறளுடைய பொருள். மீண்டும் பொருளை பார்க்கலாம். மழை என்னும் வருவாய் வளம் குன்றிவிட்டால் பொருட்களை உழவர்கள் உற்பத்தி செய்ய மாட்டார்கள். திருக்குறளை என் கூட சேர்ந்து சொல்லுங்க. ஏரின் உழார் உழவர் புயலென்னும் வாரி வழங்குன்றி கால்.